எலியாக்கு ஒரு ஜெபத்துல ஒரு வெளிப்பாடு இருக்குது, கவனிங்க. அந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொன்னா உங்களுக்கு போதும். வானத்திலிருந்து அக்கினியை இறக்கும் பொழுது எலியா ஒரு விண்ணப்பத்தை, ஒரு ஜெபத்தை ஆண்டவரிடத்துல வைப்பார். என்ன சொல்வாரு? நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இவைகள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணு சொன்ன உடனே வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வந்து அங்கிருந்த தேவையில்லாத கிரியைகளை எல்லாம் சுட்டரித்து போட்டது, நக்கி போட்டது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த ஜெபத்துல அவருக்குள்ள ஒரு வெளிப்பாடை பாருங்க. நம்ம மாம்சமா செயல்பட்டு ஜெபம் பண்ணா பதில் கிடைக்காது. இவர் தேவன் ஜெபத்துல இணைக்கிறாரு. நான் உன்னுடைய ஊழியக்கார ஆண்டவரே, நீர் தேவன் என்பதை வெளிப்படுத்தும், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை வெளிப்படுத்தும், இந்த வார்த்தைகளை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்று வெளிப்படுத்த சொன்ன உடனே ஒரு அக்கினி இறங்கி வந்து எல்லாவற்றையும் சுட்டெரித்து போடுமானால் நாம ஜெபிக்கிற ஜெபத்திற்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அசைவை உண்டு பண்ணுவார், அக்கினியை இறக்குவார். அல்லேலூயா. இப்படி நிறைய இடத்துல ஜெபம் பண்ணி ரிசல்ட் ஒரு ஜெயத்தை கொடுத்ததை என்னுடைய ஊழிய பாதையில பார்க்கிறேன். ஒரு ஹார்ட் பேஷண்ட் தம்பிக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், கவனிங்க. இருதயத்தில் ஓட்ட, அவன் எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கிற பையன். ஏனில நின்று எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்தான்னா திடீர்னு மயக்கம் வந்துடும், கீழே விழுந்துருவான், பைக்ல போக முடியாது, திடீர்னு தலை சுற்று வந்துடும். டாக்டர்கிட்ட போய் பார்க்கும் பொழுது இருதயத்துல ஓட்டை இருக்கிறது, அவனுக்கு அப்படிதான் இருக்கும், ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல எங்களை கேள்விப்பட்டு ஜெபிக்க கூப்பிட்டாங்க. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபித்த ஆண்டவரே, என்னுடைய மரித்த பிள்ளைகளை உயிரோடு உங்களால எழுப்ப முடியுமானால், எலியா அன்றைக்கு ஜெபித்தாரே, நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இவைகள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணுன்னு ஜெபித்த உடனே அக்கினி இறங்கினது ஆண்டவரே. அதே போல இந்த வாலிப தம்பிக்கு ஜெபிக்கிற ஆஸ்பத்திரி ரிப்போர்ட் மாறுவதாக சொல்லி ஜெபித்துட்டு வந்தாச்சு. அடுத்த வாரம் போன் போடுறாங்க, இருதயத்தில் இருந்த ஓட்டை அடைக்கப்பட்டது, நல்ல வேலை பார்க்கிறா, அந்த கிராமத்தில் ஒரு சாட்சியாய் எழுப்பி விட்டா. அல்லேலூயா. கேன்சர் பேஷண்ட்டுக்கு இந்த வார்த்தை தான் சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இவைகள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணு சொல்லி ஜெபித்துட்டு வந்தாச்சு. ரெண்டாவது நாள் போன் வருகிறது, நீங்க ஜெபித்துட்டு போன உடனே கேன்சர் கட்டி உடைந்து ரத்தமும் சலமும் வெளியில போயிட்டு என் வீட்டில் இருக்கிற விளக்கு, நிக்கிற போட்டோ எல்லாவற்றையும் தூர போட்டாச்சு. கர்த்தரே தேவன் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். நான் மாத்திரமல்ல, என்னுடைய தாய் தகப்பனார் குடும்பத்திற்குள்ள ஒரு ரட்சிப்பு வந்தது. ஆண்டவர் இன்னைக்கு எதிர்பார்க்கிறார், உன் ஜெபத்துல ஒரு வெளிப்பாடு இருக்கிறதா? கர்த்தரை உன் ஜெபத்தில் இணைத்துக் கொள். ஆண்டவரால மட்டும்தான் ஜெயத்தை தர முடியும்.
அல்லேலூயா. இப்ப ஊழியம் செய்யற நாங்க ஊழியக்காரன்னு ஜெபிக்கலாம். நீங்க சொல்லுங்க, நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய மகன் என்றும் வெளிப்படுத்தும் ஆண்டவரே. நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய மகள் என்றும் வெளிப்படுத்தும் ஆண்டவரே. எந்தெந்த இடத்துல பதில் கிடைக்காம இருக்கிறதோ கர்த்தர் அந்த இடத்துல கிரியை செய்வார். எலியா காலத்துல நடந்தது போல கர்த்தரே தெய்வம் என்று எல்லா ஜனங்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஒரு பெரிய அதிசயத்தை இன்று வரைக்கும் செய்கிறார்.